தொண்டு நிறுவனத்தின் மூலமாக கடந்த ஒரு பதினேழு ஆண்டுகளாக கோவை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இருநூறு கிலோமீட்டர் பகுதிகளில் தெருவோரங்களில் யாராச்சும் ஹெச்ஐவி, கேன்சர், டிபி போன்ற ஒரு கொடிய நோய் தொற்றினால் மரணமடைஞ்சு உறவினர் இல்லாத அந்த அன்கிளைம் டெட் பாடியை, அப்புறம் அரசாங்க மருத்துவமனை மார்ச்சுரியில் மரணம் அடைஞ்சு ஒரு மாதம் ரெண்டு மாசமாகி அடக்கம் வசதி செய்ய முடியாதவங்களை, ஆதரவற்றோர் ஆசிரமங்களை மரணம் அடைஞ்சவங்க, அடக்கம் செய்ய வசதி இல்லாத ஏழை எளியவர்கள் மற்றும் கொரோனா நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைஞ்ச இதுவரை ஒரு பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற சடலங்களை அடக்கம் செய்யக்கூடிய ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவை பணிக்காக நாங்கள் வந்து கோவையில் ஒரு பதிமூணு ஆம்புலன்ஸ் வச்சு முழு நேரமாக இந்த சமூக பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களை போன்ற எளிய பிள்ளைகளுக்கு இந்த மேடை அமைச்சு கொடுத்தது உண்மையாலுமே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நெஞ்சமிகுந்த நன்றியும் தெரிவித்துக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் கோவையில் யாருமே பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக அணையா அடுப்பு என்ற ஒரு சமுதாய சமையல் கூடத்தை முதல் முதலாக தோற்றுவித்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தினந்தோறும் ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இதுவரை கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்சம் பேரோட உணவை பசியை தீர்த்திருக்கிறோம். இதை ஏன் நான் சொல்ல வரோன்னு கேட்டீங்கன்னா, ஜீவசாந்தி அறக்கட்டளைங்கிறது நாங்கள் செல்வந்தர்களெல்லாம் இல்லை, பெரிய பிஸ்னஸ் மேனு செல்வந்தர்களெல்லாம் இல்லை, எளிய ஒரு மத்திய தரவர்க்க குடும்பத்தை சார்ந்த முதல் தலைமுறை பட்டதாரி நாங்கள். ஏழைகளால் ஏழைகளுக்காக நடத்தப்படக்கூடிய நிறுவனம் தான் ஜீவசாந்தி அறக்கட்டளை. அந்த வகையிலே ஒரு நிறுவனம், ஒரு பில்டிங் எப்படி இருக்கணும், ஒரு நிறுவனம் எப்படி இருக்கணும், ஒரு பிஸ்னஸ் எப்படி இருக்கணுங்கிற மாதிரி நமக்குள்ளே மனிதநேயம் இருக்கணும், நமக்குள்ள அன்பு இருக்கணும், நமக்குள்ள கருணை இருக்கணும், நமக்குள்ள இரக்கம் இருக்கணும், நமக்குள்ள ஆன்மீகம் இருக்கணும், நமக்குள்ள சகிப்புத்தன்மை இருக்கணும், நமக்குள்ள விட்டுக்கூடிய பண்பு எல்லாம் இருந்தாதான் எவ்வளோ பெரிய மாளிகையான வீடு கட்டினாலும், ஸ்விம்மிங் பூல் கட்டினாலும், கண்ணாடி மாளிகை அரண்மனையாக இருந்தாலும் உங்க மனசுல நிம்மதி இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்திலே நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். அதைத்தான் பெரியவங்க சொல்றாங்க, எந்த ஒரு மாற்றமுமே இல்லத்து தான் உருவாகணும். அந்த இல்லம் எதுன்னு கேட்டா நம்முடைய உள்ளம் தான் முதல் முதலாக இருக்கணும். அதைத்தான் எல்லா மதங்களும் சொல்லுது. அதாவது எல்லா மதமும் அன்பை பத்தி போதிக்குது. சைவ மதம் சொல்லுது அன்பேதான் சிவம், சிவம் தான் அன்புன்னு சொல்லுது. நீங்க அன்பாக இருக்கும் பொழுது நீங்கள் சிவனாக மாறுகிறீர்கள், நீங்கள் அன்பாக இருக்கும் பொழுது சிவனுக்கு சேவை செய்கிறீர்கள்னு சைவ மதம் சொல்லுது. அதே பைபிள் சொல்லுது, அன்பு சகலத்தையும் வெல்லுங்கிறது. அன்பு பொறாமை கொள்ளாது, அன்பு ஏமாத்தாது, அன்பு நயவஞ்சகம் கொள்ளாது, அன்பு அகிலத்தையும் வெல்லும்னு பைபிள் சொல்லுது. நபிகள் நாயகம் அழகா சொல்றாரு, பூமியில் உள்ள இறக்க மனிதர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டாதவரை, பூமியில் உள்ள ஜீவராசிகள் மீது நீங்கள் இரக்கம் காட்டாதவரை, சக மனிதனுக்கு நீங்கள் உதவி செய்யாதவரை வானத்தில் உள்ள இறைவன் உங்கள் மீது கருணை காட்டப் போவதில்லை, இரக்கம் காட்டப் போவதில்லை. இப்ப நம்ம இந்த அவசரமான உலகத்துல நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இந்த அவசரமான உலகத்துல உறவுகளை எப்படி நேசிக்கிறோம்? இந்த அவசரமான உலகத்துல நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும், ஒரு அடுக்குமாடி குடி குடியிருப்புல இருக்க வேண்டும், நம் வீட்டுக்கு ஒரு ஆடி கார் இருக்கணும், என் குழந்தைக்கு பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறோங்கிற நாமெல்லாம் இன்னைக்கு உறவுகளை எப்படி நேசிக்கணும், முதியவர்களை எப்படி பேணணுங்கிற ஒரு விஷயத்தை நாம் குழந்தைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறோம் என்ப என்பதை சிந்திக்க கடமைப்பட்டவர்களா இருக்கிறோம். ஏன்னா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குன்னா, எனக்கு முப்பத்தி ஒன்பது வயசாச்சு. என்னுடைய வாழ்க்கையில கோவையில பன்னெண்டாயிரம் உடலுக்கு மேல அடக்கம் செய்துங்கிறது ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் நான் பதிவு செய்யறேன். ஏன்னா ஒரு சமூகம் இன்னைக்கு ஆதரவற்ற சமூகமாக, அனாதை சமூகமாக கோவை மற்றும் தொழில் நகரங்கள்ல நிறைய அனாதை இல்லங்கள் பெருகி வரக்கூடிய ஒரு வருத்தத்தையும் இந்த நல்ல நேரத்துல உங்களோடு பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். நாம் ஒரு ஆள் உறவுகளை மட்டும் பேர் குழந்தைகிட்ட சொல்லிக் கொடுத்தா இந்த சமூகத்துல மாறிடுமா? நான் ஒரு ஆள் என் குழந்தைக்கு இரக்கத்தை கற்றுக் கொடுத்தா இந்த சமூகத்துல மாறிடுமா? அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு கதையை மட்டும் நினைவுபடுத்தி கொண்டு என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அதாவது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்த ஒரு இயற்கை பேர் ஆர்வலர் வங்காரி மத்தாய் என்ற ஒரு கருப்பு இன பெண்ணுக்கு இயற்கைக்கான ஒரு நோபல் பரிசு வழங்குறாங்க. நீங்க நெட்ல கூட அடிச்சு பார்க்கலாம், Wangari Maathai two thousand four accepted ஸ்பீச்னு போட்டீங்கன்னா, நோபல் பிரைஸ் அக்செப்டட் ஸ்பீச்னு போனீங்கன்னா வரும். அவங்கள்ட்ட ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. வங்காரி மத்தாய் என்ற ஒரே ஒரு சமூக ஆர்வலர் இயற்கையும் காடுகளையும் விலங்குகளையும் நேசித்தால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கைகளை பாதுகாத்துட முடியுமா என்று நீங்கள் நம்புகிறீர்களான்னு அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதாவது வங்காரி மத்தாய் என்ற ஒரு கருப்பின பெண், ஒரு நாற்பது வயதான பெண், நீங்கள் ஒருவர் மட்டும் முன்னெடுத்தால் இந்த சமூகத்திலே இயற்கையையும் விலங்குகளையும் பாதுகாக்க முடியுமான்னு கேட்கிறாங்க. அதுக்கு வங்காரி மத்தாய் அவர்கள் தன்னுடைய அக்செப்டட் ஸ்பீச்ல சொல்றாங்க, ஒரு அடர்ந்த காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டிலே சிங்கம், புலி, குதிரை எல்லா ஜீவராசிகளும் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த காடு, அடர்ந்த காடு தீப்பற்றி விட்டது. ஒரு பெரிய காட்டு தீப்பற்றி காத்துல காடே எரிந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது பாத்தீங்கன்னா சிங்கம், குதிரை, யானை எல்லாம் கரை, ஆத்து கரையை நோக்கி ஓடுகிறது பாதுகாப்புக்காக வேண்டி. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு குக்கு பேர்டுன்னு சொல்லுவாங்க, பறவைகளிலே சிறிய பறவை. அதோட அழகு பாத்தீங்கன்னா ஒரு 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 மில்லி மீட்டர் கூட இருக்காது. உலகத்திலே சிறிய பறவை ஹம்மிங் பேர்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பறவை என்ன பண்ணுதுங்களாமா, ஆத்திலிருந்து தன்னுடைய சிறிய அழகினால் தண்ணீரை உறிஞ்சு அந்த அடர்ந்து எரியக்கூடிய அந்த காட்டு தீயில போய் ஒரு சொட்டு ஊத்துதுங்களாமா. மறுபடியும் வருதுங்களாமா, தண்ணி உரியுதாமா, ஊத்துதாமா. இதை பார்த்த யானைக்கு, சிங்கத்துக்கு, புலிக்கு, குதிரைக்கு, நாய்க்கு, நரிக்கெல்லாம் கோவம் வந்துருச்சு. யானை கேட்டுச்சாமா, ஒரே ஒரு பம்பு நான் பண்ணனா என்னோட தும்பிக்கையில பத்து லிட்டர் தண்ணி வரும், நானே இந்த காட்டு தீயை அணைக்க முடியாது என்று ஓரமா நிற்கும் பொழுது ஒரு ஹம்மிங் பேர்டான நீ ஒரு தேன் சிட்டு பறவையான நீ ஒரு சொட்டை ஊத்தி இந்த காட்டு தீயை அணைக்க முடியும்னு நம்புகிறீர்களா அப்படின்னு கேட்டுச்சாமா. அப்போ அந்த ஹம்மிங் பேர்ட் சொல்லிச்சாமா, எனக்கு தெரியும் உலகத்திலே சிறிய பறவை நான் தான், நான் எடுத்து ஊத்தக்கூடிய இந்த ஒரு ஒரு சொட்டு நீரினால் இந்த காட்டு தீ அணைய போவதில்லை என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் வாழ்ந்த என்னுடைய காடு, நான் வாழ்ந்து என்னுடைய முன்னோர்கள் வாழ்ந்து என்னுடைய பரம்பரை பரம்பரைகள் வாழ்ந்த இந்த காடு பெரிய ஒரு சுமையிலே இருக்கும் பொழுது, பொரிய ஒரு துன்பத்திலே இருக்கும் பொழுது, அதி அழி அழிந்து கொண்டிருக்கும் பொழுது, ஒரு ஹம்மிங் பேர்டாய் நான் இந்த சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறேன் என்பதற்காகத்தான் நான் அந்த ஒரு சொட்டு நீரை எடுத்து அந்த தீயில ஊத்துறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா முடிக்கிறாமா, I will be a humming bird, I do the my best அப்படின்னு முடிக்கிறாங்க, I can அப்படின்னு முடிக்கிறாங்கம்மா. ஆகவே ஒவ்வொரு மாற்றமும் நாம் நம்மகிட்ட இருந்தா உருவாகணும். அந்த மாற்றம் ஒரு ஆதரவு இல்லாத, ஆதரவற்றோர்கள் இல்லாத ஒரு சமூகமாக, உறவுகளை நேசிக்கக்கூடிய சமூகமாக, மத நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சமூகமாக, சமத்துவத்தை பேணக்கூடிய ஒரு சமூகமாக, சமூக நல்லிணக்கத்தை பேணக்கூடிய ஒரு சமூகமாக வரக்கூடிய இளைய தலைமுறையை உருவாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு சாதனை இருக்கும். ஒரு நாலு வயசு குழந்தையோட சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்று இரவு தூங்கி காலை எழுந்திருக்கும் பொழுது பெட்ல யூரின் போகாம இருக்கிறதா நாலு வயசு குழந்தையோட ஆகச்சிறந்த சாதனை. ஒரு எட்டு வயசு குழந்தையோட சாதனை என்னன்னா, தான் கடைக்கு போயிட்டு வந்தா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா வர்ற வழியை சரியாக நினைவில் வைத்துக் கொள்வதுதான் ஒரு எட்டு வயசு குழந்தையோட சாதனை. ஒரு பன்னெண்டு வயசு குழந்தையோட சாதனை என்னன்னா, நல்ல நண்பர்களை சம்பாதித்துக் கொள்வதுதான் ஒரு பன்னெண்டு வயசு குழந்தையோட சாதனை. ஒரு பதினெட்டு வயசு குழந்தையோட சாதனை என்னன்னா, ஒரு ஓட்டுநர் உரிமையும் ஒரு ஓட்டர் ஐடியும் பெற்றுக்கிறது தான் ஒரு பதினெட்டு வயசு குழந்தையோட சாதனை. ஒரு இருபத்தி ஒரு வயசு குழந்தையோட சாதனை என்னன்னா, ஒரு சிறந்த ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு பட்டப்படிப்புக்கான சான்றுகளை பெறுவதுதான் ஒரு இருபத்தி ஒரு வயசு குழந்தைக்கான சாதனை. ஒரு இருபத்தஞ்சு வயசு இளைஞரோட சாதனை என்னன்னா, ஒரு சிறந்த நிறுவனத்திலே நான் வேலைக்கு இருக்கிறேன், ஒரு சிறந்த பிசினஸ் பண்றேங்கிறது தான் ஒரு இருபத்தஞ்சு வயசு இளைஞருடைய சாதனை. ஒரு முப்பது வயசுடைய சா-, இளைஞர் சாதனை என்னன்னா, ஒரு சிறந்த ஒரு குடும்பத்தை கட்டமைப்பது தான் ஒரு முப்பது வயசு இளைஞரோட சாதனை. ஒரு நாற்பத்தி ஐந்து வயசு இளைஞரோட சாதனை என்னன்னா, தன்னுடைய இளமையை தக்க வைத்துக் கொள்வதுதான் நாற்பத்தி ஐந்து வயசு இளைஞரோட சாதனை. ஒரு ஐம்பது வயசு முதியோரோட சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய பேரப்பிள்ளைகளையும் தன்னுடைய மனைவிகளையும் சிறந்த கட்டமைப்போடு, கலாச்சாரத்தோடும் நாகரிகத்தோடும் ஆன்மீகத்தோடும் வாழ வைப்பதுதான் ஐம்பது வயசு ஒரு முதியோருடைய சாதனை. அறுபது வயசு முதியோருடைய சாதனை என்னன்னா, மீண்டும் ஓட்டுநர் உரிமையை தக்க வைத்துக் கொள்வதுதான். அறுபத்தி அஞ்சு வயசு முதியோருடைய சாதனை என்னன்னா, மீண்டும் நண்பர்களை தக்க வைத்துக் கொள்வதுதான். எழுபது வயசு முதியோருடைய சாதனை என்னன்னா, மீண்டும் தான் சென்ற வழியை நினைவில் வைத்துக் கொள்வதுதான். எண்பது வயசு முதியோரின் சாதனை என்றால் மீண்டும் கட்டிலில் வெட்டிலில் ஒண்ணு கடிக்காமல் இருப்பதுதான் எண்பது வயசு முதியோருடைய சாதனை. ஆகவே உங்கள் முதிய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், நீங்களும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள் மீது எப்படி அக்கறை எடுத்துக் கொள்கிறீர்களோ அதே போன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்களையும் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களுக்கும் நேரமானால் சரியான நேரத்தில் உணவு வழங்குங்கள், அவரையும் பராமரியுங்கள். ஏனென்றால் அவர்களும் குழந்தைகள் தான் என்று சொல்லிக்கொண்டு இந்த பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய ஜீவசாந்தி